Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எம்மியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்காகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸுக்காகவும் சாப்பிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண்சட்டி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து முங்குற அளவுக்கு தண்ணீர் வச்சுட்டு இந்த ஸ்வீட் கார்னை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டேன். மண்சட்டிங்கிறதுனால மூடி போட்டு வச்சது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடுச்சு. நல்லா ஆறியதும் இதை வந்து இது மாதிரி உதிர்த்தி எடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், மீடியம் சைஸில். ஒரு வெங்காயம் கூட போதும். நான் நல்ல ஒரு டேஸ்ட்டு வர்றதுக்காக ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நீளமாக அரிஞ்சிட்டு இப்போ நம்ம உதிர்த்தி வச்சுருக்க ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா இன்னும் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பேருக்கான ரெசிபிங்கிறதுனால ஒரு ஃபுல் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை வந்து துருவி இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். பீட்ரூட் சேர்த்ததும் கொஞ்சம் மல்லி இலைகளும் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சால்ட்டு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையும் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வீட் பிரெட் இது கூட சேர்த்து அடையாட்டு தட்டி எடுத்திருக்கேன். ரைஸ் ஃப்ளார் அப்புறம் வந்து கொஞ்சம் வீட் ஃப்ளார் கூட சேர்த்து நம்ம அடை பண்ணிக்கலாம். இந்த அடை வந்துட்டு சைடிஷ் இல்லாமலே சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு ஸ்லைஸ் வீட் பிரெட் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெட் வந்துட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். தண்ணீர் வந்து தேவைப்படாது. முட்டை அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தில் உள்ள நீரெல்லாம் சேர்ந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டா ஒரு அரை கப் தேங்காய் துருவல் ருசிக்காக சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவியது வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அது மாதிரி முட்டையும் இன்னும் சாஃப்டாக வேணும்னா கூட ஒன்று சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டையும் அரை கப் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வந்து துருவும் போது கொஞ்சம் பொடியாட்டை துருவி சேர்த்துக்கணும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தவா நல்லா சூடு பண்ணிட்டா பட்டர் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் வரைக்கும் டோட்டலாக தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து தவா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடை மாதிரி இது மாதிரி தட்டி விட்டுக்கணும். சின்ன சின்ன அடையாட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அடையாழே சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆனதும் அதை வந்து திருப்பி கொடுத்துட்டு இது மாதிரி மீதி உள்ள பட்டரெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் நிறத்தில் வந்ததும் நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணலாம். நான் கரம் மசாலா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிட்டேன். முட்டை சேர்த்துருக்க ரெசிபினால் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டா இல்லை சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து மார்னிங் டிஃபனுக்கு இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாம். டின்னருக்கு கூட சாப்பிட்லாம். இல்லை ஹெல்த்தியான ஃபுட்டு தான். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷ் வேணுங்கிற அவசியம் இல்லை. மைனீஸ் வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா சாஸ் தொட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் கார்ன் அடை வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் ஆட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ என்னோடய ஃபாலோவர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, இந்த அடை எப்படி டேஸ்ட்டாக இருக்குமான்னு. ஸோ நான் வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.